வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் உரையுடன் நாளை தொடங்குகிறது. தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி காலத்தில் பெறப்பட்ட இருபத்தி மூன்று லட்சம் விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை பணிகள் முடிந்த நிலையில் நாளை இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அதானி அவர்களின் எரிசக்தி திட்டங்கள் பரிசீலிப்பதற்கு குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் காளைகளுக்கு நாளை முதல் ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மருத்துவமனையில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் பணியிடங்கள் இம்மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஈசா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேற்று சந்தித்தார். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் எல்லைகளை விரிவாக்கம் செய்து அரசாணை வெளியீடு தொடர்பாக பொதுமக்கள் தங்களது ஆட்சேபனைகளை ஆறு வாரங்களுக்குள் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சாலைகளில் பள்ளம் தோண்ட விதிக்கப்பட்ட தடையை நீக்கி மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வெங்கடேசன் அவர்கள் நலமாக உள்ளார் என்று சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தில் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி பன்னாட்டு கருத்தரங்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் மேலும் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் திருநாளன்று வழங்கப்பட உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருதுகள் குறித்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நடப்பாண்டில் பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஜனவரி பதினேழாம் தேதியும் தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. சபரிமலையில் ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் தாவர விதையை முளைக்க வைத்து இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் இன்று பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டிற்கு மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மின்சார ரயில் ரத்தின் காரணமாக இன்று கூடுதலாக நாற்பது பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ஆவின் நிறுவனத்தின் ஐஸ்கிரீம் வகைகளை பொதுமக்கள் எளிதில் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று முதல் கர்நாடக மாநிலத்தில் அரசு பேருந்து கட்டணம் பதினைந்து சதவீதம் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை ஆவடி அருகே முகசிதைவால் பாதிக்கப்பட்டு மீண்ட சிறுமி டானியா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீடு வழங்கினார். பொங்கல் பண்டிகைக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக வருகின்ற ஆறாம் தேதி தலைமை செயலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளது. வருகின்ற இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கும் நிலையில் அவர் மீதான நிதி முறைகேடு வழக்கில் பத்தாம் தேதி தண்டனை விவரங்கள் வெளியிடப்படும் என்று நியூயார்க் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சென்னை மாரத்தான் ஓட்டத்தை முன்னிட்டு இன்று சிறப்பு மெட்ரோ ரயில் சேவை அதிகாலை மூன்று மணி முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கின் விசாரணையை வருகின்ற பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் கழிவுநீர் அகற்றும் வாகனங்களின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். சபரிமலைக்கு ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று மாரத்தான் போட்டி நடைபெறுவதையொட்டி முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கவும் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு கண்காணித்து ஆலோசனை வழங்கிடவும் ஜனவரி பத்தாம் தேதி திருச்சியில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் அவசர ஆலோசனைக் கூட்டம் மேற்கொள்ள உள்ளது. சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை என்று ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஈரோடு, திருப்பூர், மதுரை, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதியும், அவனியாபுரத்தில் ஜனவரி பதினான்காம் தேதியும், பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் என்று அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக ஆட்சியில் நாற்பது மாதங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையில் ஜனவரி நான்கு, ஐந்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கூடுதலாக ஐம்பது மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் திருச்சி இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் ஜன் சதாப்தி சிறப்பு அதிவிரைவு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்பிற்கு பதிலாக தலா எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரொக்கம் கொடுக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று கடலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனா அவர்களுக்கு ஹைதராபாத் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. மேலும் ஒரு லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்தவும் நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறையின் மூலம் சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்ட ஆறு அணைகளுக்கான சிறந்த அணை பராமரிப்பு விருதினை வழங்கினார். சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற ஆறாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடன் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சந்தித்துள்ளார். சென்னை பார்த்தசாரதி கோவிலில் சொர்க்கவாசல் வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி திறக்கப்பட உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு நீர் திறப்பு வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் மின்னணு வர்த்தகம் என்ற தலைப்பில் மூன்று நாட்கள் பயிற்சி வகுப்பு நடத்த உள்ளது. தாட்கோ மூலம் பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு முடித்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களுக்கு சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரிய பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி செங்கல்பட்டு உட்பட மூன்று மாவட்டங்களில் பத்தாம் தேதி முதல் பலூன் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.